smart thirai நேயர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். மகாவிஷ்ணுவினுடைய அவதாரங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு அவதாரம் தான் கிருஷ்ண அவதாரம். அவர் அவதரிச்ச அந்த நாளை தான் நாம எல்லாரும் கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடிட்டு இருக்கோம். வாசுதேவர் தேவகி தம்பதிக்கு சிறைச்சாலையில பிறந்தவர் தான் கிருஷ்ணன். ஆவணி மாசம் தேய்பிறை அஷ்டமி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. பிறந்ததுமே அவருடைய தாய் மாமனால அவருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சதும் இவருடைய தந்தை இவரை கோகுலத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. கோகுலத்துல இருக்கிற நந்தகோபர் யசோதா தம்பதிகளுக்கு மகனா வளர்ந்துட்டு இருக்காரு. 3 வயசு வரைக்கும் கோகுலத்திலையும், 3ல இருந்து 6 வயசு வரைக்கும் பிருந்தாவனத்திலையும், 8ல இருந்து 10 வயசு வரை மதுராவிலையும் இவர் வளர்ந்திருக்காரு. இந்த காலகட்டத்துல பல அசுரர்களை அழிச்சதோடு பல அற்புதங்களை செஞ்சு கோகுலத்துல இருக்கிற மக்களுக்கு மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்காரு. கிருஷ்ணர் பிறந்ததுல இருந்து கிருஷ்ணரை எப்படியாவது கொல்லணும்னு ஏராளமான அசுரர்களை அனுப்பி வச்ச ஹம்சனுக்கு ஏமாற்றம் தான் கிடைச்சது. அதுக்கு பின்னாடி தான் ஹம்சன் கிருஷ்ணனை எப்படியாவது கொல்லணும்னு ஒரு பிளான் பண்ணி, நான் தனுர்யாகம் செய்ய போறேன், அதுக்கு தேவையான பொருட்களோட நந்தகோபரை குடும்பத்தோட இங்க வர சொல்லுங்கன்னு ஹம்சன் அவருடைய அமைச்சர்கிட்ட விஷயத்த சொல்லி அனுப்புறாரு. இதுக்கப்புறமா கிருஷ்ணரும் பலராமருமா சேர்ந்து மதுராவுக்கு புறப்பட்டு வராங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எந்த ஒரு யாகமும் செய்யல, இங்க மல்யுத்தத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு. கண்ணனை அழிக்கணுன்றதுக்காக சாணூரன், முஷ்டிகன், கூடன், சகலன் மாதிரியான பலமான மல்லர்களையெல்லாம் ஹம்சன் தயார் பண்ணி வைக்கிறாரு. கண்ணனையும் பலராமனையும் பார்த்து அவங்களோட மல்யுத்தம் செய்யவும் சொல்றாரு. சிறுவர்களா இருந்தாலும் இந்த 2 பேரும் எந்த தயக்கமும் இல்லாம அந்த மல்யுத்த வீரர்களோட போரிட்டு அவங்கள வின் பண்றாங்க. ஹம்சனை கிருஷ்ணன் வதமும் செய்யறாரு. அதுக்கப்புறம் பல வருடங்களா சிறைச்சாலையிலேயே இருந்த தன்னுடைய பெற்றோரான வசுதேவர், தேவகி, கிருஷ்ணனுடைய பாட்டனராகிய உக்ரசேனர் இவங்க எல்லாரையும் விடுவிக்கவும் செய்யறாரு. இந்த வதத்துக்கு அப்புறமா தான் கிருஷ்ணனும் பலராமரும் கல்வி கற்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய குருவா இருந்தவர் சாந்திபனி முனிவர். இவர்கிட்ட இருந்த சகல கலைகளையும் கிருஷ்ணன் கத்துக்கிறாரு. கத்துக்கிட்டதுக்கு குரு தட்சணையா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கடல்ல விழுந்த குருவினுடைய மகனை உயிரோட மீட்டு வந்தும் கொடுக்கிறாரு. துவாபார யுகத்தினுடைய முடிவுல கிருஷ்ணனுடைய அவதாரமும் முடிவுக்கு வருது. இதையெல்லாம் நினைவு கூர்ற வகையில தான் வருஷ வருஷம் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். கிருஷ்ணன் தனக்காக இல்லாம உலகத்தின் உயிர்களுக்காக வாழ்பவர் அப்படின்னு கிருஷ்ணனை வழிபடுறவங்க கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கு. கண்ணான்றதுக்கு கண் போல காப்பவன்ற பொருளும், முகுந்தான்றதுக்கு வாழ்வதற்கு இடம் கொடுத்து முக்தி அளிப்பவன் அப்படின்ற பொருளும் இருக்கு. ஒரு இலை, ஒரு பூ, ஒரு பழம், கொஞ்சம் தண்ணீர், அதோட தூய்மையான பக்தியையும் கொண்டு என்னை வழிபட்டா அவங்களுக்கு வேண்டியதை கொடுப்பேன்னு கண்ணன் கீதையில சொல்லியிருக்காரு. அதனால நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சு கிருஷ்ணனை வழிபடுவோம்.